இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்த அறிவிப்புக்கு பிறகு பாதுகாப்பு சூழல் குறித்து பிரதமர் narendramodi தலைமையில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தலைமை தளபதி, முப்படை தளபதிகள் பங்கேற்றனர். இதில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் கண்டுபிடிப்பு, பசுமை தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்பங்களில் உலக அளவில் முன்னணி நாடாக இந்தியா வளர்ந்து வருவதாக பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். தேசிய தொழில்நுட்ப தினத்தையொட்டி தமது சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நமது விஞ்ஞானிகளுக்கு பெருமை சேர்க்கும் நாள் இது என்று குறிப்பிட்டுள்ளார். 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற போக்ரான் அணுகுண்டு சோதனையை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர், அறிவியல் ஆராய்ச்சி மூலம் எதிர்கால சந்ததியினருக்கு அதிகாரமளிக்கும் அரசின் முயற்சிகளை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். தொழில்நுட்பம் மனித குலத்தை மேம்படுத்துவதுடன் நமது தேசத்தை பாதுகாக்கட்டும் என பிரதமர் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை ராணுவம் சார்ந்த நடவடிக்கை மட்டுமல்ல, இந்தியாவின் அரசியல், சமூக மற்றும் உத்திசார் விருப்ப சின்னம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். லக்னோவில் பிரம்மோஸ் ஏவுகணையின் விண்வெளி ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை வசதியை துவக்கி வைத்து பேசிய அவர், பிரம்மோஸ் ஏவுகணை உலகின் வேகமான சூப்பர்சோனிக் ஏவுகணைகளில் ஒன்றாகும் என்று கூறினார். அது வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, இந்திய வலிமையை வெளிப்படுத்தும் ஒரு செய்தி என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் வலுவான ராணுவ சக்தியின் உறுதிப்பாட்டிற்கு எடுத்துக்காட்டாக உள்ளது என்றார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் ஒதுக்கப்பட்ட பணிகளை துல்லியமாகவும் தொழில்முறையுடனும் வெற்றிகரமாக நிறைவேற்றியதாக இந்திய விமானப்படையின் சமூக வலைதள பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை இன்னும் தொடர்வதாகவும் உரிய நேரத்தில் விரிவான விளக்கம் அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்த சரிபார்க்கப்படாத தகவல்கள் மற்றும் யூகங்களை வெளியிடுவதை அனைவரும் தவிர்க்க வேண்டும் என்றும் இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் புதிய கண்டுபிடிப்புகளை மத்திய அரசு ஊக்குவித்து வருவதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். தேசிய அறிவியல் தொழில்நுட்ப தினத்தை ஒட்டி தில்லியில் உள்ள அம்பேத்கர் சர்வதேச மையத்தில் இரத்த தான முகாம் தொடக்க நிகழ்ச்சியில் பேசிய அவர், போக்ரான் அணுகுண்டு சோதனை வெற்றி மூலமே தேசிய தொழில்நுட்ப தினம் குறித்த உந்துதல் கிடைத்ததாக கூறினார். பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளில் அறிவியல் கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் முதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
பெண் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக 33% இடஒதுக்கீட்டை பிரதமர் narendramodi அரசு நிறைவேற்றியதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பெண்கள் நமது நாட்டின் தலைமை பொறுப்பில் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதற்கு ஆபரேஷன் சிந்தூர் செய்திகளை வழங்கிய பாதுகாப்பு படைகளை சேர்ந்த Colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகியோர் உதாரணமாக உள்ளதாக குறிப்பிட்டார்.
தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையத்தில் சலங்கை நாதம் என்ற கலை விழா தொடங்கியுள்ளது. 8 நாள் நடைபெறும் இந்த கலை விழாவை தென்னக பண்பாட்டு மைய இயக்குநர் கோபாலகிருஷ்ணன், தஞ்சை மக்களவை உறுப்பினர் முரசொலி, மத்திய அரசின் கலாச்சாரத்துறை இயக்குநர் பல்லவி பிரசாந்த் ஹோல்கர், மேயர் ராமநாதன் ஆகியோர் முரசு கொட்டி தொடங்கி வைத்தனர். முதல் நாள் நடைபெற்ற திரிபுரா மாநிலத்தின் பாரம்பரிய நடனமான சங்க்ரா என்ற கலை நிகழ்ச்சியை பார்வையாளர்கள் வெகுவாக ரசித்து பார்த்து மகிழ்ந்தனர். இந்த கலை விழாவில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, தெலுங்கானா, கோவா, ஒடிஷா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் உட்பட 15 மாநிலங்களிலிருந்து சுமார் 350க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்றுள்ளனர்.